ஓம் கணேசாய நமக. பணிவு கலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். யோகங்கள் முன்னூறு வகைக்கும் மேலே இருக்கின்றது. அவ்வளவு யோகங்கள் இது எப்படி ஏற்படுது அப்படின்னு சொன்னால், ஒரு கிரகம் இருப்பிடத்திற்கும் மற்றொரு கிரகம் இருப்பிடத்திற்கும் இடைப்பட்ட தூரத்தை கணக்கிட்டு யோகங்கள் பிறக்கின்றது. அதாவது சம்பந்தம், ஒரு கிரகத்திற்கும் இன்னொரு கிரகத்திற்கும் ஏற்படுகின்ற சம்பந்தமே யோகமாக மாறுகிறது. அது கெட்ட கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுது கெட்ட கிரக கெட்ட யோகமாகவும், நல்ல கிரகங்கள் சம்பந்தப்படும் பொழுது நல்ல யோகமாகவும் மனிதர்களுக்கு கிடைக்கப் பெறுகின்றார்கள். இதில் இப்பொழுது நம்ம எடுத்துக்கொண்டது வந்து சுப உபயசாரி யோகம் அப்படின்னு ஒரு யோகம். சுப உபயசாரி அப்படிங்கிறது வந்து சூரியனுக்கு முன்னும் பின்னும் கிரகங்கள் அமையப்பெறுவது. இது பொதுவாக அப்பப்போ இருக்கத்தான் செய்யும். சூரியனுக்கு முன்னால் புதன், சூரியனுக்கு பின்னால் சுக்கிரன் வந்துவிட்டாலே இந்த சுப உபயசாரி யோகம் வரத்தான் செய்யும். அது வலுவடைகின்ற ஒரு கட்டமாகவும் அமைய வேண்டும். சம்பந்தம் என்பது அந்த சம்பந்தத்தில் வலு என்பதும் இருக்க வேண்டும். பலவீனமாக இருக்கக்கூடாது. பலவீனமாக இருந்தால் அந்த யோகங்கள் வேலை செய்யாமலே போய்விடும். இப்பொழுது வலு சேர்க்கின்ற வகையிலே இந்த தை மாதம் பிறக்கின்றது. இந்த வலு எப்படி அமைகின்றது, எப்படி யோகத்தை செய்ய போகின்றார்கள் அப்படிங்கிறதுக்கு முன்னால் இந்த தை முதல் நாள் என்பது வந்து விவசாய திருநாள். அந்த விவசாய திருநாள் என்பது வந்து விவசாயிகள் தங்களுடைய நிலங்களிலே பயிர்களை விதைத்து அதை காப்பாற்றி அறுவடை செய்து களத்திற்கு கொண்டு வந்து சேர்த்து சூரிய இதற்கு காரணமாக அமைந்த பஞ்சபூதங்களுக்கும் இதற்கு காரணமாக அமைந்த பஞ்சபூதங்களுக்கும் நன்றி தெரிவிப்பதோடு முக்கியமாக சூரியன் அப்படிங்கிற காலதேவனுக்கு நமஸ்காரம் செய்வதைத்தான் தை முதல் நாள் என்று சங்கர சங்கிரம ஜெயந்தி அப்படின்னு சொல்றோம். அதாவது சங்கராந்தி அப்படின்னு ஷார்ட்டாக சொல்லுவான். இப்படிப்பட்ட மகர சங்கராந்தி தோன்றுவது எப்படி, அந்த தோன்றலினுடைய நடவடிக்கை என்ன, அதன் மூலமாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன யோகங்கள் கிடைக்க பெறுகின்றீர்கள் என்பதை பற்றி கொஞ்சம் சுருக்கமாகவே பார்த்து விடலாம். விவசாய திருநாளாம் தை மாதம் பிறப்பது சோபகிருது வருஷம் மார்கழி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்று.
அதாவது சூரிய தேவர் வந்து சில சமயங்களில் தமிழ் மாதம் பிறப்பதற்கு முன் ராத்திரியே அவர் பெயர்ச்சி அடைந்து விடுவார். அந்த மாதம் தொடங்கிவிடும். அந்த கணக்கின்படி மார்கழி இருபத்தி ஒம்போதாம் நாள் ஆங்கிலத்திற்கு பதினான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை போகி பண்டிகை அன்றைய தினம் கொண்டாடுவோம். அன்றைய தினத்தினுடைய பின்னிரவு, அதாவது நடு இரவுக்கு பின் வரக்கூடிய சூரிய உதயம் வரைக்கும் பின்னிரவு என்று நான் எப்பயுமே சொல்லிக்கிட்டு வாரேன். அது எங்கள் குருகுலத்தினுடைய வழக்கம். அந்த கணக்கின்படி அந்த பின்னிரவு, அதாவது உங்களுக்கு புரிகின்ற வகையிலே சொல்லணும்னு சொன்னால் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தை மாதம் முதல் நாள் அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் அளவில். எங்களுடைய ஜோதிட கணக்கு, வாக்கிய பஞ்சாங்க கணக்கு என்பது பின்னிரவு ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் அளவு. உங்களுக்கு புரிகின்ற வகையில் இன்றைக்கு காலையில் அதிகாலையில் நான் எந்திரிச்சேன்ப்பா அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கணக்கின்படி ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் அளவில் கால தேவனாகிய சூரியன் உத்திராடம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்திலே பிரவேசம் ஆகின்றார். அவர் உத்திராடம் ஒன்றாம் பாதத்திலே இருந்து வந்த தனுசு ராசியை விட்டு மகரத்துக்குள்ளே பிரவேசிப்பதைத்தான் மகர சங்கராந்தி, தை முதல் நாள், விவசாய திருநாள் என்றெல்லாம் நாம சொல்றோம். அந்த அறுவடை செய்து வந்த புதிய தானியங்களை, அதாவது குறிப்பாக நெல் மணிகளை அதை அரிசியாக்கி, அதாவது அதை வேற ஒன்றும் பண்ணாம அப்படியே அரிசியாக்கி, உமியை நீக்கி அரிசியாக்கி அதை சுவித்து, அதாவது நாட்டு சர்க்கரை சேர்த்து பொங்கலிட்டு செய்வதுதான் அந்த தை பொங்கல் என்று பெயர். தைப்பொங்கல் அப்படின்னு சொல்கிறது. அந்த காலத்தில் அந்த கிராமத்தில் சொல்லுவாங்க கொஞ்சம் விளையாட்டுத்தனமாக, பொங்கல் எப்போ வருது அப்படிம்பாங்க. அது தினசரி தான் பொங்கிக்கிட்டு இருக்கோம்ல அப்படிம்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் ஒரு சிலேடையாக கேலியாக பேசுவது உண்டு. பொங்கல் என்பது வந்து தைப்பொங்கலைத்தான் பொங்கல்னு சொல்லுவோம். இன்றைக்கு வெண்பொங்கல், சக்கரை பொங்கல், அந்த பொங்கல் இந்த பொங்கல் நிறையா பொங்கல்லாம் வந்துருச்சு. அதன் பிறகு அந்த முக்கியமாக பொங்கல் என்றாலே தைப்பொங்கல், தை முதல் நாளைத்தான் பொங்கல் வைத்து கொண்டாடுவதை வழக்கமாக, சூரியனுடைய ஒளி படும்படியாக. இன்றைய காலகட்டத்தில் நாகரிக காலத்தில் அந்த குக்கரில் வச்சு சாதம் அடித்து சாப்பிடுவது மூட்டு வலி, கைவாலி, முழங்கால் வலி எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது வெளிக்காற்று நமது சமைப்பு உணவுகளில் வந்து பட வேண்டும், ஒளியும் பட வேண்டும், வெளிக்காற்றும் பட வேண்டும். இதை மூடி வச்சு அந்த ப்ரெஷர் மூலமாக ஏற்படுகின்ற அந்த ஆவி கொதிப்பதன் மூலமாக செய்யக்கூடிய அந்த உணவு வந்து நச்சுத்தன்மை கொண்டதாக விளங்கும். இதெல்லாம் நம்ம ஜோசியத்தில் இதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. சொல்ல வேண்டிய சொல்லுங்க சாமி, மொத்தம் எதுக்கு அப்படிம்பாங்க. இதெல்லாம் அப்பப்போ அவ்வப்போது உங்களுக்கு என்னுடைய அனுபவங்களையும் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் சேர்த்து பேசுவது தான் ஒரு குருக்களுடைய கடமை. அதனால் அந்த மாதிரியாக இந்த குக்கரில் வைத்து சாப்பிடுவதையெல்லாம் நிறுத்தி கொண்டீர்களேயானால் முதல்ல பாதி மூட்டு வலியெல்லாம் குணமாகிவிடும். இதெல்லாம் சாதாரண விஷயங்கள். இதை அறியாமல் நிறைய நாகரீக என்ற போர்வையில் வந்து குக்கரில் வச்சு சமைக்கிறாங்க. குக்கருக்குள்ள காய்கறிகள், குக்கருக்குள்ள சாதம் எல்லாமே வடித்து செய்வது நச்சுத்தன்மையை உண்டு கொண்டிருக்கின்றீர்கள். அதை அந்த மாதிரி செய்யாமல் ஓப்பனாக இருக்க செய்து அந்த காய்கறிகளை சமைப்பது, ச அரிசி சமைப்பது எல்லாமே அந்த மாதிரி பண்ணுங்க, நல்லது. இந்த மாதிரி உணவுகளை தயார் செய்து சாப்பிடும் பொழுது ஆரோக்கியம் தானாகவே கிடைக்க ஆரம்பித்துவிடும். சரி, இது ஒரு பக்கம் இருக்க, அன்றைய தினம் காலதேவனாகிய சூரியன் சூரியன் வந்து உத்திராடம் ரெண்டாம் பாதத்திலே வர்க்கோத்தமமாக தை ஒன்றாம் தேதி பிறக்கின்றது. எப்பவுமே தை முதல் நாளன்று உத்திராடம் ரெண்டாம் பாதத்திலே சர்க சந்திரன் சூரியன் வந்து வர்க்கோத்தமமாக இருப்பார். அது வந்து அதுதான் உத்தராயண புண்ணிய காலம் அப்படின்னு சொல்லப்படுகின்றது. தேவர்களுக்கு இது அதுவும் தேவர்களுக்கும் இன்று அந்த மாதம் வந்து விடிகா விடிகாலையாக பிறக்கின்றது. தேவர்களுக்கு வந்து ஆறு மாதம் பகல், ஆறு மாதம் இரவு. அந்த தை ஒன்றாம் தேதி முதல் ஆனி முப்பதாம் தேதி வரைக்கும் உண்டான காலம் தேவர்களுக்கு பகல் காலம். இதில் மு முற்பகல், நண்பகல், பிற்பகல் அப்படின்னு பிரிக்கிறச்சே முற்பகல் தொடங்குகிறது. முற்பகல் என்பது மகரம், தை, மாசி, பங்குனி. அந்த உச்சி வெயில் அப்படிங்கிறது பங்குனி மாதத்தை தான் சொல்லுவோம். அதான் நண்பகல் அவர்களுக்கு. அதன் பிறகு சற்றே கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். மேசத்தில் சூரியன் உச்சம் பெரு பெற்றுவிட்டு அவர் ஆரோ அவரோகண கதிக்கு திரும்பி விடுவார். அந்த வைகாசி, ஆனி அந்த மாதிரி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெயில் குறைய ஆரம்பிச்சிடும். வெயில் குறைந்து மாலை, தேவர்களுக்கு மாலை என்பது ஆனி மாதம் முப்பதாம் தேதி அன்று மாலையாக ஆகிவிடும். அது ஆடி மாதம் ஒன்றாம் தேதி அன்று தேவர்களுக்கு இரவு தொடங்கி விடுகின்றது. அதில் நள்ளிரவு என்பது ஐப்பசி மாதம். அது ஏற்கனவே சொல்லியிருக்கேன். கன்னி கன்னி மாதம், ஐப்பசி மாதம், அந்த துலா மாதத்தெல்லாம் சொல்லியிருக்கிறேன். இந்த ரொம்ப அதிகாலை நாலு மணி முதல் ஆறு மணி வரை என்பது வந்து நம்மளுடைய மார்கழி மாதம். மார்கழி மாதம் அதுக்காகத்தான் தேவர்களுக்கும் நாலு மணி முதல் ஆறு மணி வரை, நம்மளுக்கும் நாலு மணி முதல் ஆறு மணி வரை அன்றைய தினம் அந்த மார்கழி மாதத்தில் எல்லா கோயில்களும் திறந்து வைத்து அதிகாலையிலேயே தரிசனம் தொடங்கிவிடும். இது வந்து தேவர்கள் விழிக்க தொடங்கி விட்டார்கள் என்ற அர்த்தம். அந்த தை முதல் நாளன்று உண்மையிலேயே அவர்களுக்கு விடிந்து விட்டது அப்படின்னு அர்த்தம். இதைத்தான் மகர சங்கராந்தி அப்படின்னு சொல்லப்படுகிறது. அந்த மகர சங்கராந்தி என்பதில் வந்து ஒரு தேவி உதயமாவாள். அந்த தேவி ஒவ்வொரு ஆண்டிற்கும் ஒவ்வொரு நாமத்தோடு விளங்குவாள். இந்த ஆண்டிலே தூவாம்சம் தூவாம்சி என்ற நாமத்தோடு உதயமாகின்றாள். இது திங்கட்கிழமை சுக்கலபட்சம் சதய நட்சத்திரத்திலே இவள் தோன்றுகின்ற காரணத்தினாலே பொதுவாக பொதுமக்களுக்கு நல்ல யோகமாக விளங்கக்கூடியதாக இந்த தை மாதம் பிறக்கின்றது. அதாவது பொது ஜனங்கள் அப்படிங்கிற கணக்கில் சதய நட்சத்திரம் என்ற காரணத்தினாலே பொது ஜனங்கள் வந்து எப்பயுமே சதய நட்சத்திரத்தோடு ஒட்டக்கூடியவர்கள்.
இந்த சதய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களை வந்து பொதுமக்கள் வந்து ஈஸியாக அணுகுவார்கள், பழகி விடுவார்கள். அப்படிப்பட்ட நட்சத்திரம் சதயம். அது ஈசனுக்கு ரொம்ப விருப்பமான ஒரு நட்சத்திரமும் கூட. அப்படிப்பட்ட சதய நட்சத்திரத்திலே அவள் உதயமாகின்ற காரணத்தினாலே பொது பிரஜைகள், பொது ஜனங்கள் நல்ல யோகத்தையும் நல்ல வாழ்க்கை வளங்களையும் பெறுவார்கள் என்று இந்த ஆண்டு கூறுகின்றது. அதே சமயம் அவள் சத்திரிய ஜாதியிலே, சத்திரிய சமுதாயத்திலே பிறக்கின்ற தோன்றுகின்ற காரணத்தினாலே சத்திரியர்களுக்கு பீடை ஏற்படும். சத்திரியர்கள் என்பது அது ஒரு வகை, அந்த ஒரு அந்த ஒரு குலம், அந்த குலத்தவர்களுக்கு கொஞ்சம் பீடை உண்டாகும். அதே போல அந்த சத்திரிய ஜாதியில் தோன்றிய தோன்றும் வைசியர்களுக்கு வந்து தேவையில்லாத பயம், பீதி ஏற்படும். முக்கியமாக வெள்ளைக்கொடை பிடித்து வருகின்றாள் அவள். வெள்ளைக்கொடை பிடித்து வருகின்ற காரணத்தினாலே அரசர்களுக்கு பீடை உண்டாகும், அல்லங்கில் ஆபத்து இவைகள் போன்றது ஏற்படும் என்று பொது கணக்கிலே கிரகங்கள் வகையிலே அது அறிவுறுத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. சங்கரமான காலப்படி, சங்கரமண காலம் அப்படின்னு சொல்லுவோம். சங்கரமண காலப்படி அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தனம் செலவு ஆகும். அதாவது பணம் வந்து அதிகமாக செலவழியும் அப்படின்னு இருக்குது. உத்திரட்டாதி, ரேவதி, அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோஹிணி ஆகிய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு தன லாபம் உண்டாகும். அதாவது பைசா சேர்க்கை எக்கச்சக்கமாக இவர்களுக்கு உண்டாகத் தொடங்கும். மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு இருப்பிடத்தை விட்டு மாறி அமைய வேண்டிய ஒரு சூழ்நிலை கட்டாயம் ஏற்படும். அதாவது தன்னுடைய சில பேர் வந்து இடத்தை விற்க முடியாமல் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கெல்லாம் இடத்தை விற்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக அவர்கள் இருந்து கொள்ள வேண்டும். பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், ஹஸ்தம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ஸ்தான லாபம். இவர்கள் தான் அந்த விடுபட்ட அவர்கள் அவர்கள் விற்கின்ற சொத்து சுகங்களை இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகம். அதாவது ஸ்தான லாபம் அப்படின்னு சொல்றது. இருப்பிடத்தை வந்து சொந்தமாக்கி கொள்ளக்கூடிய ஒரு யோகம் அவர்களுக்கு கிடைக்கின்றது. சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு கொஞ்சம் அரசு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக வியாபாரிகள், தொழில் வல்லுநர்கள் இவர்கள்லாம் இந்த இன்கம் டேக்ஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்களெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பது நல்லது. அனுசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம் ஆகிய நட்சத்திரத்திலே பிறந்தவர்களுக்கு ராஜ வெகுமானம் கிடைக்கும். அரசாங்கத்தின் மூலமாக விருதுகள் கிடைக்கக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய சேவை இருக்கும், அல்லங்கில் அவர்களுடைய உழைப்பின் பயன் அந்த மாதிரியாக இருக்கும். அரசு விருதுகள் கிடைக்கப்பெறக்கூடிய ஒரு வகை யோகம் அவர்களுக்கு இருக்கின்றது. ராஜ வெகுமானம், ராஜ யோகம், பரிசு பொருட்கள், அந்த சப்போர்ட்டு, அரசாங்க சப்போர்ட்டுகள்லாம் இவர்களுக்கு நிறையவே கிடைக்க ஆரம்பிக்கும். இந்த அனுசம் அதே போல ராஜ இந்த பலன்கள் சங்கரமாதேவி தூவாம்சி என்ற நாமத்துடன் தோன்றுதலாக அந்த தோன்றுவதனால் இந்த மாதிரியான யோகங்களை அவர்கள் பெறுவார்கள். இதனை அடுத்து சுப உபய கிரகமாலிகா யோகம் அப்படிங்கிற ஒரு யோகமும் சுப உபயசாரி யோகமும் இந்த மாதத்திலே வெற்றிகரமாக தொடங்குகிறது. அதாவது இருபத்தஞ்சு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் கன்னி ராசி முதல் மேசம் ராசி வரையில் தொடர் கிரகங்கள் இருந்தாலும் மகர ராசி அந்த சமயத்தில் வந்து விடுபட்டு விடும். பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று நள்ளிரவில் அந்த விடுபட்ட மகர ராசியிலே சந்திரன் பிரவேசமாகி விடுகின்றார். பதிமூன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பின்னிரவு சுமார் ரெண்டு மணி நாற்பத்தி அஞ்சு அளவு வரைக்கும் அந்த மகர ராசியிலே சந்திரன் இருக்கின்ற காரணத்தினாலே அந்த நாட்களில் அந்த கிரக மாலிகா யோகம், அதாவது உபய கிரக மாலிகா, இந்த கிரக மாலிகா யோகம் என்பது வந்து அந்த ஒரு ஐந்து கிரகங்கள் ஆறு கிரகங்களாவது தங்களுடைய சொந்த வீட்டிலே தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். அதாவது உதாரணமாக மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி இந்த மாதிரி. அல்லாத பட்சத்தில் தனுசு, மகரம், கும்பம், மீனம், மேசம், ரிஷபம் இந்த மாதிரியாக அமைய வேண்டும். அப்படி அவரவர்கள் சொந்த வீட்டிலே இருந்து தொடர்ச்சியாக இருந்து வந்தால் மாலிகா, அந்த கிரக மாலிகா யோகம் ஏற்படும். இந்த கிரக மாலிகா யோகம் ஏற்பட்டால் பேரும் புகழும் செல்வம் செல்வாக்கு அனைத்தும் கிடைக்கப் பெறுவார்கள். அந்த அது பிறக்கின்ற லக்கணத்தை பொறுத்து அந்த வளர்ச்சி, அந்த யோகம் என்பது மிக பிரமாதமாகவே அமையும். கண்டிப்பாக பெரிய யோகத்தை அமையாவிட்டாலும் கூட சாதாரண குடிசை வீட்டில் பிறந்தால் கூட பெரிய கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய, சாதாரண கோடீஸ்வரனாக ஆகக்கூடிய ஒரு வாய்ப்பு அந்த கிரக மாலிகா யோகம் கொடுத்துவிடும். அப்படிப்பட்ட யோகத்தை இப்போ இந்த கிரகங்கள் அமைப்பு வந்து இந்த தை மாசத்தில் ஏற்படுகின்ற கிரகங்கள் வந்து அவாவா சொந்த வீட்டில் இல்லாத பட்சத்திலும் கூட தொடர்ச்சியாக இருக்கின்றார்கள். இந்த தொடர்ச்சியாக இருக்கின்ற காரணத்தினால தான் உபய கிரக மாலிகா அப்படின்னு இந்த கட்டத்தை அந்த வர்ணிக்கப்பட்டிருக்கின்றது. இதெல்லாம் ஒரு அபூர்வமான ஒரு காலகட்டமாகும். பதினான்கு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பின்னிரவு, அதாவது பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அதிகாலை ஐந்து மணி நாற்பத்தஞ்சு நிமிஷம் முதல் இருபத்தி ரெண்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை ஐந்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் தொடர்ந்து உபய கிரக மாலிகா யோகமாக விளங்கும். இந்த காலகட்டத்தில் வந்து நாம் நினைக்கின்ற காரியங்களுக்கு வெற்றி கொடுக்கக்கூடிய வகையிலே சந்தர்ப்பங்கள் கூடி வரும். எப்பயுமே கிரகங்கள் அசைந்து கொண்டிருக்கின்ற வரிசையை வைத்துத்தான் மனிதர்களுக்கு வந்து அந்த எண்ண அலைகள், மன ஓட்டங்கள் மாறுபாடு அடைந்து அவ்வப்போது அந்த க்ஷணத்துக்கு க்ஷணம் எண்ணங்கள் மாறுபாடு அடைந்து சில பேருக்கு வெற்றியும் சில பேருக்கு தோல்வியும் கொடுத்து விடுகின்றன.
இந்த கிரகங்களின் அசைவு, நம்ம பூமியும் அசைந்து கொண்டே இருக்கின்றது. இந்த பூமியிலே நாமும் நாமளும் அசைந்து கொண்டே இருக்கின்றோம். ஆக எல்லோருமே அசைந்து கொண்டுதான் இருக்கின்றோம். ஆட்டு விற்பவன் அவன், ஆடுகின்றவர்கள் நாம. ஆக அந்த அசைவின் மூலமாக கிடைக்கின்ற ஒரு அலைவரிசை, அந்த வைப்ரேஷன் தான் மனுஷாளுக்கு வந்து யோகத்தையும் அவயோகத்தையும் நல்ல யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கின்றது. ஆகையினால்தான் முப்பது வருஷம் வாழ்ந்தவனும் இல்லை, முப்பது வருஷம் கெட்டவனும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு பழமொழியை சொன்னாங்க. எப்படியாவது ஒரு கிரக அசைவில் வந்து ஒருத்தனை வந்து கெட்டவனையும் நல்லவனாக்கிவிடும், நல்லவனையும் கெட்டவனாக்கிவிடும் என்ற கருத்திலே அந்த கணக்கை சொல்லி வைத்தார்கள். இவ்வாறு தை மாத பிறப்பே ஒரு அதிமுக்கிய யோகமாக பிறக்கின்றது. தைப்பொங்கல் வைக்க இந்த மாதிரி கிரக மாளிகா யோக அமைப்பு, உபய கிரக மாளிகா, அந்த கிரக மாளிகா அல்ல உபய கிரக மாளிகா யோகம் அமைப்பிலே தொடங்குகின்ற காரணத்தினால காலையிலே தை ஒன் முதல் நாள் அன்று அதிகாலையிலே, அதாவது சூரியன் உதயம் முதலே ஒரு மணி நேரத்திற்குள்ள அந்த சூரிய பகவானை நோக்கிய சர்க்கரை பொங்கல் வைத்து அனைத்து இறைவனையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி முன்னோர்களையும் சேவித்து அந்த பொங்கலை கொண்டாடுவது வந்து ரொம்ப யோகத்தை எல்லோருக்கும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த கிரக அமைப்பு எப்படி இருக்கிறது? அப்போ பொங்கல் வைக்க எந்த நல்ல நேரம் அப்படின்னு சொன்னால், பொங்கல் தை ஒன்றாம் தேதி அன்று காலை ஆறு மணி நாற்பது நிமிஷம் முதல் ஏழு மணி நாற்பது நிமிஷத்திற்குள்ளாக பொங்கல் வைத்து கொண்டாடுவது சிறப்பாகும். வாழ்க்கையில் எல்லா வளங்களையும் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த கிரக அமைப்பு அன்றைய தினம் எப்படி இருக்குது அப்படின்னு சொன்னால் இப்போவே சொல்லியிருந்தேன். அது தை முதல் நாள் திங்கட்கிழமை வளர்பிறை சதுர்த்தி திதியும் சதய நட்சத்திரமும் ஆகும். அன்றைய தினம் வானமண்டலத்திலே கிரக கூட்டங்கள் எப்படி இருக்கிறது என்றால், மேசத்திலே வியாழன், ரிஷப, மிதுனம், கடகம், சிம்மம் சுத்தமாக இருக்கின்றது. கன்னில கேது, துலாம் சுத்தம், விருச்சிகத்திலே சுக்கிரன், தனுசுல செவ்வாய் புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சந்திரன் சனி, மீனத்தில் ராகு. இந்த மாதிரியான காட்சி அமைப்பு அமையப்பெற்றிருக்கின்றது. இது வந்து மிக பிரமாதமான ஒரு யோக அமைப்பு. இதனை விட்டுவிட வேண்டாம். அந்த தை மாசத்தில் தொடங்கக்கூடிய அத்தனை காரியங்களும் முழு வெற்றியை கொண்டு வந்து சேர்க்கும். கடன் அடைபடும், வரவுகள் பெருகும், சந்தர்ப்பங்கள் நிறைய சாதகமாக அமையும், கேட்டதெல்லாம் கிடைக்கும், நினைத்ததெல்லாம் நடக்கக்கூடிய மாதமாக அமைகின்றது. இதில் இன்னொரு விஷயம் என்னன்னு சொன்னால், அந்த மேசத்திலே அமர்ந்த வியாழன் அந்த வீடு கொடுத்த செவ்வாய் குருவினுடைய வீட்டில், குருவும் வியாழனும், அதாவது குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை.
அதே போல கும்பத்தில் அமர்ந்த ஆட்சி மூலத்திரிகோண சனி சுக்கிரனை பத்தாம் பார்வையாக பார்ப்பார். சூரியனுக்கு முன்னால சந்திரனும் சனியும், பின்னால செவ்வாயும் புதனும். இதைத்தான் அந்த சுப உபயசாரி யோகம் அப்படின்னு சொல்றது. இப்படிப்பட்ட சூரியனுக்கு பின்னால செவ்வாயும் புதனும். சூரியனை சூரியனோடு செவ்வாய் சேர்ந்து விட்டால் சூரியனையே தோற்கடிக்கப்பட்ட, அதாவது அரசனையே தோற்கடித்து விட்ட செவ்வாய் படைத்தளபதி அப்படின்னு சொல்லணும். இங்கே சூரியனுக்கு பின்னால தான் செவ்வாய் இருக்கிறாரு, அவரோடு இளவரசன் சேர்ந்திருக்கின்றார். சூரியனுக்கு முன்னால் சந்திரனும் சனியும், அதாவது மன ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய சந்திரனும் போராடி ஜெயிக்கக்கூடிய சனி, இரண்டு பேரும் கும்பத்திலே ஜம்முன்னு உட்கார்ந்திருக்கிறாங்க. ஆகையினால தான் இந்த உபய சுப உபய சாரி யோகம் என்பது மக்களுக்கு பெருவாரியான நன்மைகளையும் யோகங்களையும் அள்ளி குவிக்கப் போகின்றது. இதில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான யோகங்களை கொடுப்பார்கள், அந்தந்த ராசியினுடைய காரகத்துவத்தை பொறுத்து எப்படியெல்லாம் வேலை செய்ய போகின்றது என்பதை நாளை முதல் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.